வணக்கம். நான் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னெல்லாம் பட்சணம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இதெல்லாம் சாயங்காலமாக தான் பூஜையில் வைக்கணும். இன்றைக்கி காத்தால நான் ஒரு 4 மணிலேருந்து பண்ணி முடிச்சிட்டேன். இது என்னெல்லாம் பண்ணினேன்னு காமிக்கிறேன். இது வந்து கை முறுக்கு, இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு, இது வந்து வெள்ளை தேங்குழல், இது வந்து முறுக்கு, பட்டர் முறுக்கு. இது வந்து சீப்பு இருக்கு இல்லையா, அந்த சீப்பு சீடைன்னு சொல்லுவோமே அது மாதிரி சீப்பு சீடை. இது முள்ளு முறுக்கு, இது ரிப்பன் பக்கோடா, ரவா லட்டு, சீடை, உப்பு சீடை, இது தேங்குழல், இது வந்து அதிரசம். இன்னும் கூட பண்ணலான்னு நினச்சேன் ஸ்வீட்லாம். எங்கள் ஆத்துல எல்லோரும் போகிறோம், இதுக்கு மேலே பண்ண வேண்டாம், அப்புறம் உடம்புக்கு வந்துடும் சொன்னால் சரின்னு இதோட நிறுத்திட்டேன் நான். இதில் சிலதெல்லாம் நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத நான் வந்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நான் பின்னாடி இந்த வீடியோக்கு பின்னாடி சொல்லின்னு வரேன். சிலதெல்லாம் காமிக்கல, ஏன்னா வாயால் சொன்னாலே போகிறோம் உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் இதெல்லாம் பூஜையில் வைக்கணும். நான் பூஜை பண்ணுறச்ச அந்த பூஜையும் காமிக்கிறேன். வாங்கோ மற்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம ரவா லட்டுவோட ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு கப்பு ரவையை எடுத்துட்டுருக்கேன். இந்த ரவையை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நெய்யை விட்டு நல்லா புது நெய்யாக நான் வாங்கி வச்சுட்டுருக்கேன். அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், ஆனால் கருகக்கூடாது. இப்போ வந்து சீஞ்சட்டியில் நான் 2 ஸ்பூன் நெய்யை விட்டுன்ருக்கேன். இந்த ரவையை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துட்டோம்னாக்கா நான் வந்து 3/4 கப்பு சர்க்கரை, அதே கப்புலேருந்து 3/4 கப்பு சுகர் இங்கே எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை தான் நான் போட்டுப்பேன். இது ரெண்டுத்தையும் வறுத்ததை நம்ம நல்லா அரைச்சிக்கணும் மிக்சியில். இதில் வந்து நான் 4-5 ஏலக்காயும் போட்டிருக்கேன் ரவையோட. அப்புறம் கொஞ்சம் பதாம் இருந்தது, அதையும் துண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா, அதாவது சுகர் தனியாகவும் ரவை தனியாகவும் நல்லா நம்ம வந்து அரைச்சின்னு வந்துடலாம். இதுதான் நான் சுவாமிக்காக கிருஷ்ண ஜெயந்திக்காக வாங்கின நெய் பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். இப்போ ரெண்டுத்தையுமே நான் நல்லா அரைச்சின்னு வந்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுறதோ அவ்வளவு நெய்யை விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்பட்டது, கொஞ்சமாக தான் நான் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா கையால் உருண்டையாக உருட்டி நம்ம வைக்க வேண்டியது தான். இது வந்து நெய்யை போட்டிருக்கேன் இதில்.
இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு உருண்டையாக உருட்டி இதை அழகாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒரு டப்பா இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச டப்பா. நான் இப்போ ரீசெண்டாக தான் அதை வாங்கினேன். இது வந்து பிரசாதம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால இதில் முதல் முதல்ல நான் ரவா லட்டுவை போட்டு மூடி வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம பண்ண போகிறது ஒரு சேவரி தான். ரிப்பன் பக்கோடா தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன். அதுக்கு எவ்வளோனாக்கா 3 மெஷர் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துட்டோன்னா ஒரு மெஷர் வந்து கடலை மாவு. இது நல்லா சலிச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நான் சலிச்சு வச்சுட்டுருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்லாப் வெண்ணையும் நான் ஒரு புதுசாக வாங்கினேன். அமுல் பட்டர் தான் வாங்கினேன், சால்டட் இல்லாதது, அன்சால்டட். அதை வந்து ஒரு ஸ்லாப் இதில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இந்த உப்பு போட்டுருக்கேன் இங்கே. அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கு வந்து தேவைப்பட்ட அளவு மிளகா பொடியும் போட்டுக்கணும். நான் மிளகா பொடி கூட புது பேக்கெட் வாங்கி வச்சுட்டேன், அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே வாண்லியை வச்சுட்டுருக்கேன். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் பட்டனெல்லாம் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா கல்யாணத்தை கொடுத்த வாண்லி தான் வச்சுப்பேன்னு. அதில் நல்லா கருகாமல் வரும். இதை வந்து இதுக்குன்னே வச்சுட்டுருக்கேன். குழம்பு கிழம்பெல்லாம் அதில் அவ்வளோவா பண்ண மாட்டேன். அந்த எண்ணெயும் நல்லா தேங்காய் எண்ணெய் தான் வச்சுட்டுருக்கேன். நல்லா சூடாக எடுத்து அந்த சூடான அப்புறமா நம்ம வந்து அந்த நாழியில் போட்டு ரிப்பன் பக்கோடாவை போட்டு எடுத்துடலாம். இங்கே நான் இதை போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க அது வந்து வருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இங்கே வந்து முள்ளு முறுக்கு பண்ணியிருக்கேன். இந்த முள்ளு முறுக்குக்கு நான் மெஷர் சொல்கிறேன். அதாவது நான் எப்படி எடுத்திருப்பேன்னா, 2 கப்பு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துட்டோன்னா அதில் வந்து ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 3/4 கப்பு வறுத்து அரைச்ச பயத்த மாவு, இதை போட்டு உப்பு போட்டுட்டு அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஜீரகமோ என்னமோ போட்டுட்டு, அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிளகாப்பொடி வேணும்னா மிளகாப்பொடி, அப்புறம் கண்டிப்பாக நம்ம வந்து பெருங்காயமும் போடணும். போட்டு எடுத்து அதையும் போட்டு எடுக்க வேண்டியதுதான் நாடியில். இது வந்து நான் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு பண்ணியிருக்கேன், அதை காமிச்சிருக்கேன். இது வந்து தேங்குழல். தேங்குழலுக்கு வந்து 5 அரிசி மாவு எடுத்துட்டோன்னா ஒரு உளுத்த மாவு. உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு அதை அரைச்சின்ட்டு அதையும் இதையும் சேர்த்து பண்ண வேண்டியது தான். ஒன்று வந்து ஒயிட்டாக பண்ணியிருக்கேன் கலருக்காக, எந்த மிளகாப்பொடியும் போடலை. இன்னொன்றுத்தில் கொஞ்சம் மிளகாப்பொடி போட்டு ரெட் கலரில் அது பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நம்ம பண்ணின ரிப்பன் பக்கோடா. அப்புறம் நான் வந்து கை முறுக்கு பண்ணினேன். இந்த கை முறுக்கை நான் காமிக்கல, ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். வேணா நான் சொல்கிறேன். கை முறுக்கு எப்படின்னாக்கா, நம்ம அரிசி மாவு எடுத்துட்டுருக்கோம் இல்லையா, நான் கடையில் வாங்கின அரிசி மாவை தான் எடுத்துட்டேன். அது கொஞ்சம் இது வந்து அதிரசமும் நான் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதெல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு, வேணா நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. இது வந்து சீடை கூட ரொம்ப நல்லா வந்தது.
இதுதான் நான் பண்ணின எல்லா பட்சணம். இதை தவிர நான் வந்து நவநீதமும் பண்ணுவேன். அதாவது சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வைக்க வேண்டியது. ஒரு கப்பில் வந்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து காய்ச்சின பால், அப்புறம் நல்லா கட்டி தயிர், அப்புறம் கொஞ்சம் அவில், அவிலில் வந்து கொஞ்சம் தேங்காயும் நம்ம வெல்லமும் போட்டு கலந்தது, இது கொஞ்சம் வெண்ணெய், இதெல்லாம் வைக்கணும் சுவாமிக்கு. நான் தேங்குழல் சொன்னேன். தேங்குழலுக்கு வந்து 5 அரிசி மாவு எடுத்துட்டோன்னா ஒரு உளுந்து மாவை தான் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை உளுத்த நம்ம பருப்பை அது நல்லா செவக்க வறுத்துன்னுட்டு நம்ம வந்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி அதை அரித்து வச்சுக்கணும். ஏன்னா அதில் கல் கொஞ்சம் இதெல்லாம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் போகிறதுக்காக அதை நல்லா அரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 5க்கு 1, 5 அரிசி மாவு ஒரு உளுத்த மாவுன்னு சொல்லிட்டு தேங்குழல் பண்ண வேண்டியது தான். அப்புறம் கைமுறுக்கு வந்து எனக்கு இங்கே பதப்படுத்தின மாவுக்கெல்லாம் மிஷின் கிடையாது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த அரிசி மாவை நல்ல அரிசி மாவாக வாங்கிட்டு அதை வந்து கொஞ்சம் நாழி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போ கொஞ்சம் அதுக்கு ஈரப்பதம் கிடைக்கும். அப்புறம் அதில் வந்து நம்ம இந்த உளுத்தம் பருப்பை நல்லா செவக்க வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு அதை வந்து எல்லாத்தையும் இந்த உளுத்தம் பருப்பை வந்து நம்ம முதலே எல்லா பட்சணத்துக்குமே ஒரு நல்ல 2 ஆப்ப, அதாவது 2 கப்பு எடுத்துட்டு நம்ம இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதை நல்லா நம்ம சலிச்சு வச்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த முறுக்குக்கு வந்து ஒரு அரிசி மாவு எடுத்துட்டேன்னா ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவை எடுத்துட்டுட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு நிறைய இல்லை பார்த்து வெண்ணெயை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணியை விட்டு நல்லா பிசைஞ்சு கையில் வந்து ஓரங்களில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வச்சுட்டு இந்த சின்ன சின்ன சின்னதாக நம்ம வந்து சுற்றி சுற்றி விட வேண்டியது தான். இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் நம்ம விட்டுட்டு கொஞ்சம் அந்த ஈரம் அடங்கினப்புறம் நம்ம போட்டோன்னா நல்லா டேஸ்டியாக நல்ல கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து முறுக்கு கிடச்சிரும். இப்போ நான் I think எல்லாமே சொல்லிட்டேன்னு. சீடையும் அதே மாதிரி தான். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்த மாவு. அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவை நல்லா வறுத்துக்கலாம். அதாவது கோலம் போடுற அளவு வறுத்துண்டா போகிறோம். வறுத்துட்டு அதில் வந்து இதே மாதிரி உளுத்த மாவை சேர்த்து நம்ம பிசைஞ்சு பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து இந்த சீடையில் வந்து அந்த சீப்பு சீடைன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் வந்து இதே மெஷர்மெண்ட் தான். ஆனால் அதில் வந்து நிறைய கொஞ்சம் நான் வந்து காரத்துக்காக ஒரு பொடி இடித்து வச்சுட்டுருப்போம் இல்லையா, கறி இந்த பொடித்தூளுக்கெல்லாம் போடுறதுக்கு, கறிக்கெல்லாம் போடுறதுக்கு அந்த பொடியை போட்டுட்டு நிறைய கருவேப்பிலையும் போட்டு அதை பிசைஞ்சு பண்ணினேன் நான்.
நான் வந்து என்ன பண்ணினேன்னா, இந்த பீசாங்கத்தி கத்தி இருக்குல்ல, நைஃபு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிட்டு அந்த ஷேப் கிடைக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து போட்டு எடுத்துட்டேன். நான் வேணால் அந்த சீடை வந்து ஒரு நாளைக்கு பண்ணுறது காமிக்கிறேன் உங்களுக்கு. மற்ற எல்லாமே ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இந்த அதிரசம் கூட நான் தான் மாவை கொஞ்சம் நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது கொஞ்சம் ஈரப்பதம் வந்ததுக்கு அப்புறமா பண்ணுவேன். அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். Hope you all will like this. If you like my video, please subscribe to my channel, like and share my video also. Thank you very much friends. Meet you in my next video. Thank you.